வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸியான தக்காளி சாதம். இது பேச்சுலர்ஸுக்கு கூட ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதிகமாக எந்த ஒரு பொருளும் தேவைப்படாது. நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இரநூறு கிராம் அரிசி வந்து நான் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். பிரியாணி அரிசியில் சா நார்மல் சாப்பாட்டு அரிசி தான். இருபத்தஞ்சி கிராம் மீன் மேக்கரும் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பதினஞ்சு டு இருபது பல் பூ சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கால் கிலோ தக்காளி. அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் வந்துட்டு பட்டை, சோம்பு, கல்பாசி, பிரியாணி இலை இதெல்லாம் எல்லாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒன்றரை ஸ்பூன் மே பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பிரியாணி மசாலா இல்லை அப்படின்னா கூட நம்ம கொத்தமல்லி தூளையும் வர மிளகாய் தூளையும் லைட்டாக வ ட்ரை ரோஸ்ட் பண்ண மாதிரி வறுத்துட்டு அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். அதாவது இதுவும் போடலாம். சப்போஸ் இந்த டேஸ்ட்டு பிடிக்காதவங்க அதையும் ஸ்டே இது பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு ஒரு சுற்று எடுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் அரைப்பட்டோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நம்ம நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்சியில் போடுறனால பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்சியில் போட்டு நைஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதுவே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு கிடச்சிரும். மீதிக்கு வந்து நம்ம நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் நல்லா சூடான அப்புறம் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கின அப்புறம் மீல் மேக்கரை வந்து தண்ணி வடிச்சிட்டு அதையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். நம்ம வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த இப்போ வந்துட்டு நம்ம மீல் மேக்கர் சேர்த்திக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் தான் போடணும்னு இல்லை, பெரிய வெங்காயமும் போடலாம். நான் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா முக்கால்வாசி நான் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். காலையில் ஸ்கூல் டைமுக்கும் எனக்கும் ஈஸியாக இருக்கும். நைட்டே ரெடி பண்ணி வச்சேன்னா தான் சின்ன வெங்காயம் போடுவேன். அதே மாதிரி மீல் மேக்கர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து மீல் மேக்கர் பிடிக்காது, அதுக்கோசரம் தான் சொல்கிறேன் நான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி ஜூஸு, அப்புறம் நார்மல் வாட்டர், மேலே பிரியாணி மசாலா, உப்பு எல்லாம் போட்டு ஒரு கொதி வந்தப்புறம் அரிசி போட்டு நம்ம மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். வெங்காயம் எல்லா ஸ்பைசஸும் நல்லா எண்ணெயில் வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி ஜூஸு சேர்த்திக்கலாம். இது நல்லா கெட்டியாக தான் இருக்குது. எனக்கு இது ஒன்றரை டம்ளர் கிடச்சிருக்கு. இப்போ நான் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன்.
இன்னும் மீதி இருக்க அரை டம்ளரும் சேர்த்திக்கிட்டேன். இப்போ வந்து நார்மல் வாட்டர் நான் யூஸ் பண்ணுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணியே வைப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டில் யாரும் வித விதையாக சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கோசரம் நீங்கள் வந்து உங்களுக்கு அரிசிக்கான அளவு எப்பயும் ரெகுலராக எவ்வளோ வைக்கிறீங்களோ அவ்வளோ யூஸ் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே ஒன்றரை டம்ளர் தக்காளி அரைச்சது போட்டிருக்கேன். இப்போ ஒரு டம்ளர், ரெண்டரை டம்ளர், இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது மூணாவது டம்ளர். மொத்தம் மூன்றரை டம்ளர் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். இப்போ ஏன் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பும் பிரியாணி மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்தப்புறம் நம்ம அரிசியை கழுவிட்டு இதில் சேர்த்திக்கலாம். பார்த்திங்களா, தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உப்பு காரம் வந்து செக் பண்ணுறதா இருந்தாலும் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் பத்தலைனா கூட நம்ம பிரியாணி மசாலாவோ இல்லை ஒரு பச்சை மிளகாய் எக்கிந்து போட்டு கூட நம்ம அரிசி போட்டு கலந்து மூடி வச்சு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், நல்லா அரிசியெல்லாம் போட்டாச்சு, கலந்து விட்டாச்சு. இப்போ வந்துட்டு குக்கரை மூடி வச்சு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து நான் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் நெய் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். நமக்கு எது வேணுமோ அது நம்ம சே போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்களா, கம கமன்னு பிரியாணி சா சாரி தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கி வச்சிட்டோம்னா சா ரெடி ஆகிடும். தூ சூடாக நம்ம வெங்காய பச்சடி தய தயிர் பச்சடி வெங்காயம் போட்ட தயிர் பச்சடி வச்சுட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.